பெண்களோட மாதவிடாய் காலங்களில் சில காரியங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறதும், கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தை மாதவிடாய் காலங்களில் பெண்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் செய்யவே கூடாத முக்கியமான ஒரு விஷயம், அந்த தவறை செஞ்சுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக அதை மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த வகையில் செய்யவே கூடாத தவறு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாதவிடாய் காலங்களில் பொதுவாக செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதிலும் குறிப்பாக ஒரே விஷயம் கண்டிப்பாக செய்யவே கூடாது. அதிகப்படியான உடல் உழைப்பு மாதவிடாய் காலங்களில் செய்யவே கூடாது. மனநிலையை சமநிலையாக வைத்துக்கணும். பதற்றமான மனநிலையோடு இருக்கக்கூடாது. அதே போல் அதிக காரமான உணவு வகைகளை சாப்பிடக்கூடாது. சுகாதாரமற்ற இடங்களுக்கு போகவே கூடாது. அதே போல் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மாதவிடாய் காலங்களில் பெண்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மலர் வைத்து கொள்வது. அதுவும் நறுமணமிக்க மலர்கள், முல்லை, மல்லிகை, இந்த மாதிரி மலர்களை தலையில் சூட்டிக்கொள்வது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அதே போல் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் கோவிலுக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆன்மீக ரீதியாகவும் இதுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை பெண்கள் கோவிலுக்கு போவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் கடல் பக்கத்தில் செல்வதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் புனித நீர்நிலைகளில் நீராடுவது, அதுவும் குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் நீராடுவது அப்படிங்கிறதும் மிக மிக ஒரு தவறான விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெண்கள் பொதுவாகவே அழகாக தங்களை அலங்காரம் செஞ்சுக்கிட்டு பூ சூடிக்கிட்டு மங்களகரமாக இருக்கும் பொழுது அந்த வீட்டில் அவளுடைய கணவனுக்கு அந்த பெண்ணின் மீது ஆசை ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது மாதவிடாய் காலங்களில் இந்த மலர்களை சூடிக்கொள்வது அப்படிங்கிறது கணவனின் கவனத்தை திருப்பும் ஒரு செயலாக மாறிவிடும் அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் பொட்டு கூட வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது அப்படின்னு சில வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் கடைபிடித்துக்கிட்டு வந்தாங்க.
இந்த காலத்தில் கால மாற்றத்தின் சூழல் காரணமாக நம்ம பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு வைத்துக்கிறோம். அதே போல் பூவையும் வைத்துக்கிறோம். ஆனால் மறந்தும் கூட இந்த மலர்களை, அதுவும் வாசனை உள்ள மலர்களை சூடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்டிக்கர் பொட்டு வைத்துக்கலாம். வெளியில் போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், இந்த மாதிரி சூழ்நிலையில் தவறாமல் ஸ்டிக்கர் பொட்டு வைப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் மலர் வைப்பதை கூடுமானவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த காலத்தில் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் தனிமைப்படுத்தப்பட்டார்கள் அப்படின்னும், அந்த 5 நாட்களும் அவர்களுக்கு உடலுக்கு தேவையான உழைப்பு இல்லாமல் தேவையான ஒரு ரெஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலும், மீதி இருக்கும் அந்த 20 நாட்கள் அவங்க உழைப்பதற்கான ரெஸ்டாக அது கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த 5 நாட்களில் பெண்கள் தனிமைப்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் மஞ்சள், குங்குமம் இது இரண்டுமே மிக மிக பவித்திரமானது, மங்களகரமானது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை மஞ்சள், குங்குமம் இதை அந்த காலத்து பெண்கள் தவிர்த்து வந்தாங்க. ஸ்டிக்கர் பொட்டு வைப்பதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கணும். காலங்கள் மாறும் பொழுது நாமும் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸ்டிக்கர் பொட்டு வைத்து கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக பூ வைத்து கொள்வதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கடல் பக்கத்தில் போவதையும் கடற்கரைக்கு போவதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பவித்திரமான புனிதமான நீர்நிலைகளில் நீராடுவதை முடிந்தவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி பூ வைத்து கொள்ளும் பொழுது, அதிலும் குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் பூ, அதுவும் நறுமணமிக்க மலர் வைத்து கொள்ளும் பொழுது
எதிர்மறையான ஆற்றல்கள் பெண்களை
தாக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் முன்னோர்கள் அதை தவிர்க்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்து விடுவது, அதிலும் குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயங்களை கூடுமானவரை தவிர்த்து விட்டு மற்ற விஷயங்களை செய்து கொள்ளலாம். உடல் உழைப்பை கொஞ்சமாக குறைத்து கொள்ளலாம். காரமான உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளலாம். இந்த மாதிரி விஷயங்களை செய்து நம் உடலை ஆரோக்கியமானவாக வைத்து கொள்ளலாம். அதிகப்படியான உடல் உழைப்பு அப்படிங்கிறது மாதவிடாய் வலியை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால, அதிக இரத்தப்போக்கு ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால ஓய்வு எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அதே போல் மன அழுத்தம் மாதவிடாய் சுழற்சியை பாதிக்கும், அது மட்டுமல்ல வலியை அதிகரிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால தியானம், நடைப்பயிற்சி இந்த மாதிரி விஷயங்களில் கவனத்தை ஈர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், காரமான உணவுகள் மாதவிடாய் வலியை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை காரமான உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சுகாதாரமற்ற இடங்களுக்கு செல்வதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தொற்று நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால அதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மாதவிடாய் காலங்களில் உடல் உறவு கொள்வதையும் தொற்று நோய்களுக்கு ஏற்படுத்தும் ஒரு காரணமாக ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பெண்கள் கோவிலுக்கு செல்வதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடலாம். கோவிலுக்கு ஏன் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஆன்மீக ரீதியாக சில காரணங்களும் இருக்குது. கால மாற்றம் ஏற்பட்டாலும் கூட சில விஷயங்களை நம்ம அன்றைய கால முன்னோர்கள் என்ன கடைபிடித்து வந்தாங்களோ அதையும் நாமும் கடைபிடித்து நம் வாழ்வில் எல்லா வளநலங்களையும் பெற்று ஆரோக்கியமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.